குருக்ஷேத்திர போர் முடிந்த பின் பாண்டவர்கள் வென்றார்கள். ஆனா அந்த வெற்றிக்கு பின்னாலே ரத்தம், கோபம், துயரம் மட்டுமே இருந்தது. அஸ்வத்தாமன் துரோணாச்சாரியரின் மகன். அவன் தந்தை அநியாயமாக கொல்லப்பட்டார். அதை நினைத்தே அவன் மனசு நெருப்பாயிட்டது. அஸ்வத்தாமன் குருக்ஷேத்திர போர் முடிந்த பிறகு பழிவாங்கும் கோபத்தோடு உத்திரையின் கர்ப்பத்தில் இருந்த குழந்தையை கொல்ல முயன்றான். அந்த குழந்தை அபிமன்யுவின் மகன், பாண்டவர் வம்சத்தை தொடரப்போகும் ஒரே சந்ததி. அஸ்வத்தாமன் தன் பிரம்மாஸ்திரத்தை பயன்படுத்தி அந்த கருவில் இருந்த குழந்தையை அழிக்க முயன்றான். அந்த நேரத்துலவே கிருஷ்ணர் தன் தெய்வீக சக்தியால் அந்த குழந்தையை காப்பாற்றினார். அந்த குழந்தைதான் பின்னாளில் பிறந்து பரீட்சித் ஆனான். அடுத்த நாள் அர்ஜுனன் இதை அறிந்ததும் அவனை பிடித்தான். அவன் முன் கண்ணீர் வடித்து திரௌபதி சொன்னாள், அவனை கொல்லாதே அர்ஜுனா, ஒரு தாய் துயரத்தை இன்னொரு தாய் அனுபவிக்க வேண்டாம். அப்போ கிருஷ்ணர் வந்தார். அவர் சொன்னார், அஸ்வத்தாமா, நீ குழந்தையை கொன்றாய். அது யுத்தம் இல்லை, கொடுமை. ஆனால் உன்னை கொல்ல மாட்டேன். அதைவிட பெரிய தண்டனை உனக்கு கிடைக்கும். அவர் சாபமிட்டார். நீ ஆயிரம் ஆண்டுகள் உயிரோடவே இருப்பாய். உன் உடலில் புண்கள் ஆறாது, ரத்தம் காயாது. உலகம் உன்னை வெறுக்கும். இறப்பு உன்னை தொடாது. ஆனால் அமைதி உனக்கு எப்போதும் கிடையாது. அஸ்வத்தாமன் கத்தினான். கண்ணீர், கோபம், துயரமா கலந்த ஒரு சத்தம். அந்த நாளிலிருந்து அவன் முகத்தில் ஒரு முத்திரை தோன்றியதாம். இன்றும் சிலர் சொல்றாங்க, இமய மலைகள், காடு, குகைகளில் ஒரே ஒரு பழைய போர் வீரன் சுற்றி கொண்டிருப்பான். அவனின் மூச்சு இன்னும் நிற்கல. அவன்தான் அஸ்வத்தாமன்.